என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி கொண்டு வந்திருப்பது சத்திய வாக்கல்லவா? என் தங்கமே, என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள் நீ நினைத்த விஷயம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா எத்தனையோ ஒரு மணி நேரத்தை நானும் வீணடித்து விட்டேன், எதுவும் நடந்த பாடில்லை என்று. என் குழந்தை, ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தாயா? உண்மையாகவே நீ இந்த வார்த்தாளியின் வாக்கைத்தான் கேட்டாயா? இந்த வார்த்தாளி கொடுத்தது சத்திய வாக்காக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்காமல் சென்று விடாது. என் தங்கமே, அம்மா என்னாலும் உன்னை இப்படித்தான் காண வந்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியத்தையோ உனக்கு சத்திய வாக்காக கொடுத்த எந்த ஒரு விஷயத்தையுமே நிறைவேற்றாமல் இருந்தது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் தாமதத்தை எடுத்துக்கொள்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னவென்பதை நீ இப்பொழுதெல்லாம் நன்றாகவே புரிய தொடங்கிவிட்டாய். உனக்கு ஏற்றது உன் வாழ்க்கைக்கானது என்றால் அது என்றோ உன் கைகளை வந்தடைந்திருக்கும் என்பதனை நீ நன்றாக புரிந்து கொண்ட பிள்ளையாகத்தான் இப்பொழுது மாறியிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் அம்மாவின் வாக்கில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். இன்றில்லையேல் நாளை என்று நினைத்து உன்னுடைய மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த தாயினுடைய அன்பினை நீ சோதித்து விடக்கூடாது. இந்த தாயானவளை சில காலமாகத்தானே நீயும் தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். அம்மாவின் அருமை உனக்கு புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உடனடியாக எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கக்கூடாது. ஒவ்வொன்றாக அம்மா நிறைவேற்றி நமக்கு கொடுப்பாள். நம் தாயானவள் நம்மை பற்றி தான் என்னாலும் சிந்திப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டாலே போதும். என் குழந்தை, அம்மாவை தேடி வந்திருக்கின்ற நேரத்தில் உனக்கான விஷயங்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்திருக்கின்ற நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி நன்றாக உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். அது என்ன தெரியுமா? எந்த விஷயம் கிடைக்க வேண்டும் என்கின்றாயோ, எந்த வாழ்க்கை உனக்கு முழுமையாக உன் கைகளிலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதற்காக இது நாள் வரையில் நீ என்னென்ன முயற்சிகளை செய்திருக்கின்றாய், என்னென்ன முயற்சிகளை இதுவரையும் நீ கையாண்டு அதனை நீ பக்குவப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று உன் அம்மா எனக்கு ஒரு முறை நீ வரிசைப்படுத்தி சொல்ல வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் சரியாகவே சென்று கொண்டிருக்கிறது என்றால் அது உனக்கு கிடைக்க நிச்சயமாக இனிமேல் தாமதமாகாது. இன்று இரவே அதன் பற்றி உனக்கு நல்ல செய்தி கிடைத்துவிடும்.
என் தங்கமே, முயற்சிகளை செய்தவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்க மாட்டார்கள். ஒரு நாள் இரு நாள் பிரச்சனை கிடையாது. இது உன் வாழ்நாள் பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் என் குழந்தை, நீ எதையெல்லாம் வேண்டும் என்று என் முன்னால் கேட்டு நின்றாயோ, அதற்காக நீ எத்தனை முயற்சிகளை எடுத்திருக்கின்றாயோ அத்தனை முயற்சிகளுக்கும் உனக்கான பலன்கள் உன் கைமேல் வந்து கிடைக்கும் என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நாளில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதுவே நீ செய்த மிகப்பெரிய புண்ணியமாக முதலில் கருத வேண்டும். ஏனென்றால் தெய்வத்தின் வாக்கு அத்தனை எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அதுவும் இந்த வார்த்தாளி உன் முன்னால் வந்து நின்று உனக்காக பேசிக் கொண்டிருப்பதை நிச்சயமாக உன்னால் அத்தனை எளிதாக கேட்க முடியாது. அதையும் தாண்டி என் பிள்ளை நீ கேட்கிறாய் என்றால் உன்னுடைய நல்ல மனதிற்கு கிடைத்த பரிசு என்றுதானே நீ நினைக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்காக ஏதோ ஒன்றை இந்த தாயானவள் மூலமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தானே நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய புரிதல் தெளிவாக இருந்தால் இந்த வராகியின் கைகளிலிருந்து உனக்கானதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளை, மனம் என்றுமே கலக்கத்திலேயேதான் இருக்கின்றது. கவலைகளை கூட எதற்காக படுகிறோம் என்று சில நேரங்களில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்து பார்த்து எல்லாவற்றையுமே உனக்கு எதிராகவே பார்க்க தோன்றுகின்றது. எந்த ஒரு விஷயத்தையுமே நேர்மறையாக உன்னால் எண்ண முடியவில்லை. எல்லாமே உனக்கு எதிர்மறையாகவே தோன்றியதனால்தான் என் குழந்தை இன்னமும் நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் தோல்வியினை தழுவிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க இந்த தாயானவள் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்றோ நீ இந்த வெற்றியை பெற்றிருப்பாய். உன்னுடைய நம்பிக்கையின்மை உன்னை இத்தனை காலம் இழுத்து கொண்டு வந்திருக்கின்றது. இனிமேலாவது இந்த விஷயத்தில் நீ தெளிவாக இருந்து நேர்மறையான எண்ணங்களோடு வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நீ நம்புவாயானால் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியம் என்பதை மறந்து விடாதே.
வராகி உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கின்றாள். உன்னுடைய இல்லத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் அடித்து விரட்டி கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கின்றவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடித்து அவர்களின் மனதையும் மாற்றிக் கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தார்களோ அவர்களை எல்லாம் உன்னிடம் மண்டியிட வைத்து கொண்டிருக்கின்றாள். இப்படி உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளை நீ எதிர்கொள்கின்றாயோ அதையெல்லாம் சரி செய்து கொடுப்பதை மட்டுமே இந்த வராகியானவள் தன்னுடைய தொழிலாக வைத்திருக்கிறாள் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய முக்கியமான வேலையே என்னுடைய குழந்தைகளை வாழ்க்கையில் நல்லபடியாக பார்த்து கொள்வதும் என் குழந்தைகளை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுப்பதும் தான். என் பிள்ளை எந்த மனவேதனையில் இருந்தாலும் சரி, அதற்கு ஒரே தீர்வு இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு என்று நீ என்னை நம்பி வரும் பொழுது அம்மா உன்னை அந்த கஷ்டத்திலேயே இருக்க விட்டு விடுவேனா? நான் என்னாலுமே உன்னை தேடித்தான் வருகின்றேன். என்னுடைய குழந்தைகள்தான் என்னை சில நேரங்களில் மறந்து என்னை தேடாமல் சென்று விடுகின்றார்கள். என் தங்கமே, ஒரு முறை ஒரு வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் நீ நம்பிக்கையை இழந்துவிடக் கூடாது என்று அம்மா எத்தனையோ முறை உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த அம்மா இந்த ரூபத்தில் உன்னோடு பேச வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தை, ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றவுடன் மனதினை அங்கே ஒரு நிலைப்படுத்தாமல் அலைபாய விட்டு தவறான முடிவுகள் எதையும் நீ எடுத்துவிடக்கூடாது. அதற்காக உனக்கான தற்காலிகமான ஒரு தீர்வினைத்தான் இந்த வராகி இப்படி இந்த வாக்கின் மூலமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நான் கொடுக்கின்ற இந்த வாக்கினை நீ உனக்கான ஆறுதலாக எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ போக்கி விட்டாலே போதும். அதன் பிறகு நீ அடுத்த கட்டத்தை பற்றி சிந்திக்க தொடங்குவாய். அவசரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் நீ முடிவெடுக்க நினைக்கின்ற நேரத்தில் தானே நான் உன் கண் முன்னே தோன்றி உனக்கான வாக்கினை தருகின்றேன். அப்படியானால் அந்த நேரத்தில் நீ அந்த விஷயத்தை நிறுத்தி வைத்துவிட்டு உன்னுடைய மனதை இந்த தாயானவள் என் மீது நீ செலுத்த தொடங்கி விடுவாய். இது ஒன்று எனக்கு போதுமல்லவா? அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய நான் தொடங்கி விடுவேன். உடனடியாக நடக்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்படாமல் நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ ஒவ்வொரு நாளும் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் உன் வாழ்க்கையின் இறுதியில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஏதோ ஒன்றை பெறுகின்றாய், ஏதோ ஒன்றை இழந்து நிற்கின்றாய். ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கை பயணம் சரியாகத்தானே சென்று கொண்டிருக்கின்றது. அதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கெல்லாம் அங்கு பிரச்சனைகள் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் இந்த தாய் உன்னை வழிநடத்தி விடுவேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.